இன்றைக்கு நம்ம கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய சமுதாயத்தில் இந்த பொருளாதார விஷயத்தில் எல்லோரும் வியாபாரம் பிஸ்னஸ் என்று ஆரம்பிக்கிற நேரத்தில் ஹராம் ஹலால் என்ற பகுதிகளை எந்த அளவுக்கு பார்க்கிறார்களோ, எந்த அளவுக்கு பார்க்கிறாங்களோ, அதில் எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்க வேண்டுமோ, அதோடு சேர்த்து இன்னொரு பிரதானமான பகுதியை முஸ்லிம்களாகிய நாங்கள் தலையில வைத்திருக்க வேண்டும். அது என்ன என்று சொன்னால் பரக்கத் என்கின்ற பகுதி. இந்த பரக்கத் என்கின்ற பகுதியை பொறுத்த வரைக்கும் இதுதான் எங்கட வாழ்க்கையுடைய எல்லா பகுதியுடைய அச்சாணி. பொருள் இது வந்து பொருளாதாரத்தை ஈட்டுவதிலோ அதை அனுபவிப்பதிலோ உள்ளதல்ல. அந்த பொருளாதாரத்தின் பின்னால் நீங்க என்ன நோக்கத்தை தேடுறீங்களோ அந்த நோக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. நம்ம பொருளாதாரத்துக்கு பின்னால் என்ன விரும்புறோம்? நிம்மதியாக வாழணும் என்று விரும்புறோம், சந்தோஷமாக வாழணும் என்று விரும்புறோம். அது கிடைக்காமல் போவதற்கான காரணம் என்ன? இந்த பரக்கத் என்ற பகுதி தான். அது கிடைக்காமல் போவதற்கான காரணம் என்ன? இந்த பரக்கத் என்கின்ற பகுதி தான். இந்த பரக்கத் என்கின்ற பகுதியை நம்ம கவனத்தில் கொள்ளாது விட்டால் நம்ம எவ்வளவு பெரிய பொருளாதாரம் உள்ளவனாக இருந்தாலும் சரி, ஹலாலாகவே சம்பாதித்திருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பது அதுல வந்து சேரவில்லை என்று சொன்னால் அது உண்மையில என்ன செய்யும்? ஒரு ஒரு சிறந்த ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருளாதாரமாக இருக்காது. நிறைய பேர்ட்ட பொருளாதாரம் இருக்கும், அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை இருந்துட்டு இருக்கக்கூடிய கட்டங்கள்லாம் பார்க்குறோம். நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஆயிக்கும். பொருளாதாரம் வேண்டிய அளவுக்கு இருக்குது, ஆனா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை பார்க்க. அதுக்கு என்ன காரணம்? பரக்கத் என்கின்ற பகுதி இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் மரணித்த நேரத்தில் என்னுடைய ரஃப்ல வந்து கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு, கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு, அதை எடுத்து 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 சாப்பிட்டேன். நமக்கு தொடர்ந்து வந்துட்டு இருந்தா என்ன பிரச்சனை? இது இளநீ குடிக்கிறோம், குடிச்சிட்டு போகல நம்மளுக்கு ஒரு ஐடியா, என்னடா வந்துட்டே இருக்குது அப்படின்னு டக்குன்னு பார்க்கறது. விளங்கிட்டா? எவ்வளவு வந்துட்டே இருந்தா குடிச்சிட்டே இருக்க வேண்டியதானே, மிஞ்சா மற்றவனுக்கு கொடுக்க வேண்டியதானே. நமக்கு வராமல் இருந்தாலும் பிரச்சனை, தொடர்ந்து வந்தாலும் பிரச்சனை. ஆனா மாசாலா வந்துட்டே இருக்குது அப்படின்ட்டு அந்த மூலத்தை தேடி போறது. எதை தேடி போறது? அந்த ரெண்டு ஓட தங்கம் இருந்தா மூணாவது தேடி போறேன்னு அர்த்தம் என்ன? திடீர்னு விடிஞ்சு பாக்குறீங்க, வீட்டுல ரெண்டு ஓட தங்கம் இருக்குது, நிம்மதியா இருப்பீங்களா? நிம்மதியா பேத்துருவோம். என்ன எங்க இருந்துடா திடீர்னு வந்துச்சு? திறந்து விட்டா காணி ஊட்டெல்லாம் தூக்கி வீசி போட்டு நம்ம எல்லாமே ஓடையா மாத்திரலாம்ன்றது அந்த சிந்தனையில திரிஞ்சு எல்லாத்தையும் மூடிக்கிறது. அம்மா அம்லா உஃபாஹு இல்ல துராப். வழங்கிட்டா? இது மனிதனுடைய இயல்பு. அப்ப இந்த மாதிரி இயல்பு ஒரு தன்மை மனிதன்ட்ட இருக்குது, அவர் அவர்களுக்கு ஏற்ப கூட குறைக்கும். ஆயிஷா பாக்குறாங்க, இது நான் அதாவது இஸ்தக்தர்துஹு கூட இருக்கேன்னு நினைச்சேன், ஃபக்கில் துஹு அளந்து அளந்தவரோ எவ்வளவு அளந்ததோ அதனால முடிஞ்சது.
நீங்க அளந்தா எத்தனை நாலு கிலோ இருக்கிறது தெரிய வந்துடும். எத்தனை நாள்ல முடியும்னா நாலு நாள் நாலு நாள் முடிஞ்சிடும். அதான் நீங்க அளந்தீங்களே, அளந்தது உங்களுக்கு அப்படியே என்ன செஞ்சிடும், கிடைத்து விடும். அப்ப என்ன விஷயம் என்ன, நீங்கள் முடிந்து வைக்க வேண்டாம் அஸ்மாவே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், முடிஞ்சு வைப்பான் அப்படி என்று சொல்லி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்கிறோம். அளந்த நேரத்தில் செஞ்சு கிடைச்சிரும். சில நேரங்கள் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதுல ஒரு பரக்கத் ஏற்படுத்துவதற்காக செய்திருக்கலாம், பரக்கத் ஏற்படுத்துவதற்காக செய்திருக்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு சத்தியம் பண்றாங்களே, அதாவது விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்க, அவங்கள சாப்பிட சொல்றேன் சாப்பிடல, அபூபக்கர்லாம் வெளியே வைக்கிறாங்க. இப்போ அபூபக்கர் எல்லாம் அவங்க வர மாட்டா சாப்பிட மாட்டோன்றாங்க. அபூபக்கர்லாம் கோவம் வருது வீட்டுக்கு வந்த உடனே, ஏன் நீங்க சாப்பிடல என்று கோவப்படுறாங்க. நீங்க நான் நான் வர நான் வந்தா தான் சாப்பிடுவேன்னு சொன்னீங்களே, வல்லாஹி இதை சாப்பிட மாட்டேன், இப்ப சாப்பிடுங்கன்றார் கோவத்துல. சரி, அவங்க என்னது நிர்பந்திச்சாங்க, சாப்பிட ஆரம்பிக்கிறான். சாப்பிட ஆரம்பிக்கிற நேரத்துல வைஃப்ட கேட்கிறாரு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, என்ன சாப்பாடு இவங்க சாப்பிட சாப்பிட அதே அளவுல இருக்கிற மாதிரி இல்லையா அவனுக்குன்னு சொல்லி. அவன் அப்படித்தான் இருக்கின்றான், எதுவுமே குறையல. அப்ப உடனே அபூபக்கர் சொல்றாங்க, இது சைத்தான் எனக்கு செஞ்ச வேலை. அப்ப நேரத்தோட ஒரு கயிறு வரும்போது சத்தியத்தை நேரத்தோட போட்டு வச்சிருவான் சைத்தான், அந்த சைடு போகாம இருக்கிறதுக்காக வேண்டி. விளங்கிட்டா? இது சைத்தான் எனக்கு என்ன செஞ்சிட்டான், இந்த நல்ல சாப்பாடை சாப்பிடாம இருக்கிறதுக்காக வேண்டி என்னை சத்தியம் பண்ண வச்சுட்டான்னு சொல்லி சத்தியத்துக்கு பரிகாரம் தேடுகின்ற முடிவோடு அபூபக்கர்ல அவங்க சாப்பிட்டுட்டு அந்த சகனை அப்படியே பள்ளிக்கு கொண்டு போனாங்க. அது கொஞ்ச காலம் அந்த பள்ளியில மக்கள் உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். ஹதீஸ் என்ன செய்வோம், சஹீஹ் புகாரில் பார்க்கிறோம். இதுக்கு பேர் என்ன? பரக்கத். நமக்கு தான் அந்த நம்பிக்கை இல்லை, நம்ம வீட்டுல நடக்காதுன்னு, அதனால நமக்கு அந்த பரக்கத் நம்பிக்கை போயிடுச்சு. இந்த எவ்வளவு சப்ஜெக்டை படிச்சாலும் சரி, நமக்கு பரக்கத்துல நம்பிக்கை இல்லாம போச்சுன்னு வைங்களேன், அல்லாஹ் தாலா நமக்கு தெரியாம உள்ள அபிவிருத்தி செய்வான் நம்பிக்கை இல்லாம போனா என்ன, இந்த லன்னி அப்தி, என்ன அடியான் என்ன எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் நான் இருப்பேன். எனக்கு கிடைக்காது நினைச்சிட்டு கிடைக்காது, அவ்வளவுதான். நீங்க தான் நினைச்சீங்க. ஆனா இந்த லன்னி அப்தி, என்ன அடியான் என்னை நினைப்பதை போல் தான் நான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. அல்லாஹ் ஹுஸ்னுல்லன் இறைவன்ட்ட இருக்கிற டைம்ல பரக்கத்து என்ன செய்யும், வந்து சேரும். எனவே வெறுமனே மாத்தியன் சட ரீதியாக மெட்டீரியல் ரீதியாக மட்டும் பொருளாதாரத்தை பார்க்காமல் அதில் இறைவனுடைய பரக்கத் அபிவிருத்தி என்கின்ற ஒரு பகுதி அதில் என்ன செய்து இருக்குது, அதுவும் பாரிக் லீஃபி அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன செய்யட்டும், அதில் பரக்கத்து செய்யட்டும் என்ற துஆவோடு கலந்திருக்கட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது போன்ற நல்ல ஒரு சுத்தமான ஆரோக்கியமான மன திருப்தியான ஒரு பொருளாதார சூழலை எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.